மழை பெஞ்சாலே எங்கள் ஊரில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் தான். எல்லா அருவிலையும் தண்ணி வரும். இல்லைங்க, இது எங்கள் ஊர் ஆரல்வாய்மொழி. அருவியில் குளிக்கலாம்னு நாங்கள் போன இடம் தான் நம்ம தட்லாங்கல் அருவி. அருவி கிடையாது, ஆக்சுவலாக இது ஒரு பாலம் தான். டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணியும் மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணியும் பொய்கை குளத்தில் போய் சேர்றதுக்காண்டி பாலம் போட்டு விட்ருக்காங்க. டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணி மேலே இருக்கிற மடை வழியாட்டும், மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி கீழே இருக்கிற மடை வழியாட்டும் சேர்ந்து வரும். ஆனால் குளிக்கிறதுக்கு சும்மா அருவியில் குளிச்ச மாதிரி இருக்கும். இந்த ஸ்பாட் எங்கே இருக்குன்னா நம்ம பொய்கை டேமுக்கு ஆரல்வாய்மொழியிலேருந்து அஞ்சு மாமுட்டு வழியாக போகக்கூடிய பாதையில் தான் இருக்குது. நம்மளும் ஜாலியாட்டு ஒரு குளியலை போட்டாச்சு. மழை பெஞ்சாலே எங்கள் ஊர் ஃபுல்லாக பச்சையும் பசுமையும் ஆயிரும். எல்லா செடியிலையுமே பூக்கள் பூத்து குலுங்கும். குளிச்சுட்டு வீட்டுக்கு போகக்கூடிய பாதையிலே யஸ்வந்த் எதையோ தொட்டு தொட்டு விளையாண்டுட்டு இருந்தான். பக்கத்தில் போய் பார்த்தா தொட்டாச்சிமிக்கி செடி. இந்த செடியெல்லாம் பார்த்து எவ்வளோ வருஷம் ஆச்சு. நம்மளும் யஸ்வந்த் கூட சேர்ந்து கொஞ்ச நேரம் இந்த தொட்டாச்சிமிக்கி செடியை தொட்டு தொட்டு விளையாண்டுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. உங்களுக்கும் அருவியில் குளிக்கிறது பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. அப்புறம் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.